Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களை பற்றி ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுக்கும். முக்கியமாக வந்து நிறைய கிளாரிட்டியை கொடுக்குன்றதுனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். தனுசு ராசிக்காரர்கள் அனைவருமே வந்து நன்றாக இருக்க போகிறீர்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். அதாவது நீங்கள் இப்போதைக்கு எந்த நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, நல்லது நடக்கலை, நடந்திருக்கு, ஒரு சில பேருக்கு நடக்கலை அப்படின்னு வந்து சொல்கிறத தாண்டி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஏழரை சனி அளவுக்கு இப்போ வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை இல்லை, அது வந்து கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் நல்லது நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் முழுசாக வந்து நல்லது நடக்கலை இன்னும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒரு கேப்பில் தான் நீங்கள் வந்து இப்போ இருக்கிறீங்க. அதாவது நல்லதை நோக்கி அப்படின்னு வந்து சொல்லலாம். கெட்டதுலேருந்து வெளியில் வந்தாச்சு, நல்லதை நோக்கி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நிச்சயமாக வந்து உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இந்த வருஷத்துக்குள்ளே உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து உங்கள் நல்ல ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க, மாற்றப்படுவீங்க அப்படின்றத நம்பலாம். எப்படி பார்த்தாலும் அடுத்த வருஷம் நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது இப்போ நம்ம ஏதாவது பண்ணணும் இல்லையா? இப்போ நீங்கள் வந்து அதாவது கடன் பட்டவங்களை தவிர மிச்சம் எல்லாருக்குமே வந்து அந்தளவுக்கு பெருசாக வந்து பிரச்சனை வந்து கிடையாது, ஓகேங்களா? அதே நேரத்தில் நல்லதும் வந்து முழுசாக வந்து நடக்க ஆரம்பிக்கலை, ஏதோ அங்கே 1 2 தான் நடக்குதே ஒழிய முழுசாக நல்லதாக ஆரம்பிக்கலை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது முக்கியமாக வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து உங்கள் மனமானது லயிச்சு போகலை. அதாவது மொத்தமாக வந்து நீங்கள் வந்து ஒரு நிறைய யோசிக்கிறீங்க, திங்க் பண்ணுறீங்களே தாண்டி ஒரு விஷயமா பிடிச்சி இந்த பக்கம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகுதான்னு கேட்டால் அந்த அளவுக்கு வந்து போகலை. ஏதோ ஒன்று அப்படியே போகுது, நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே தான் இருக்கே தவிர்த்து ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி இதில் இந்த பக்கம் நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த சூழ்நிலை வந்து கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளே சரியாயிடும், சந்தேகமே வேண்டாம். ஆனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் வந்து உடல் சார்ந்த மற்றும் மனம் சார்ந்த பிரச்சனைகள் தான். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு கெட்டவன் வரான், கெட்டவன் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறான் அப்படின்னா அதுலேருந்து ரிக்கவர் ஆகணும்னா நீங்கள் ஏதாவது ஒத்துழைச்சா தான் அது ஃபுல்லாக வந்து ரிக்கவர் ஆக முடியுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க சார், ஆனது ஆச்சு, போனது போச்சு, இதுக்கு மேலே நான் ரிக்கவர் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்குள்ள ஒரு தெம்பு, புது தன்னம்பிக்கை அப்படின்றது வரும். ஏன்னா இப்போ தன்னம்பிக்கையே இல்லாமல் ஏதோ ஒன்று போகுது. ஏன்னா ஒரு விஷயத்தில் லயிச்சாதான், மனம் வந்து ஆஃப் ஆனால் தான் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகமாக வரும். மனசு ஆஃப் ஆகாமல் இஷ்டத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா செல்ஃப் கான்ஃபிடென்ஸே இருக்காது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். எனர்ஜியும் இருக்காது, செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிற இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து 9 மணிக்கெலாம் படுக்கணும். ஓகேங்களா? யாரெல்லாம் வந்து 9 மணிக்கெல்லாம் படுக்கிறீங்களோ, 9 மணிக்கு படுத்து 10 மணிக்குள்ளே தூங்க போயிடணும், தூங்கிடணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து பழக்கப்படுத்துகிறீங்களோ அந்தளவு அவங்களுக்கெல்லாம் வந்து உடல் பிரச்சனை, மன பிரச்சனை இருக்காது. ஏன்னா கர்மான்றதும் அதிகமான மனசுன்றதும் ஒன்று தான். சரிங்களா? ஸோ உங்கள் மனமானது உங்களுக்குள்ளே லயிச்சு நீங்கள் வந்து அமைதி அடையும். மனசு ஆஃப் ஆயிடுச்சுனாவே ஆன்மா வெளிப்பட்டுடும். அது சக்தி வந்து இறை, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் இறை செயலாக வந்து மாறிடும். ஓகேங்களா? ஸோ மனசு ஆஃப் ஆகலை, மனசு ஓடிக்கிட்டே இருக்குன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ மனசு எப்படி ஆஃப் ஆகும்? கரெக்டாக தூங்கினா தான் ஆஃப் ஆகும். ஓகேங்களா? யோக பயிற்சிகள் பண்ணாலும் ஆஃப் ஆகும், அது வேறு கதை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஈஸியான விஷயம். ஓகேங்களா? ரொம்ப எவ்வளோ வேலை இருந்தாலும் நைட்டு, அதாவது அலாரம் காலையில் தான் வைப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 9 மணி நைட்டு அலாரம் வச்சுருங்க. ஓகேங்களா? ஸோ கிளாக்கில் வச்சு ஃபோனில் வச்சிட்டிங்க அப்படின்னா 9 மணி என்ன ஆனாலும் சரி அடிச்சதுன்னா ஆஃப் பண்ணிட்டு ஃபோனை தூக்கி போட்டு அப்படியே படுத்துருங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் அப்படியே அப்படியே போட்டுட்டு 9 மணிக்கெல்லாம் போயிட்டு படுத்து சும்மா யோசிங்க, தப்பு இல்லை. முதல்ல எடுத்த உடனே எல்லாம் வராது, தூக்கம் வராது. ஓகேங்களா? ஏன்னா வந்து அந்த காலத்தில் 8 மணிக்கெலாம் தூங்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? சித்தின்னு ஒரு நாடகம் சீரியல் வந்து போட்டாங்க, 10 மணிக்கு தூக்கி அடித்தாங்க. அதிலிருந்து ஆரம்பித்தது 10 மணிக்கு இன்ன வரைக்கும் யாரும் 8 9 மணிக்கு போய் படுக்கிற மாதிரியே தெரியல. ஓகேங்களா? ஸோ அந்த காலத்துலேருந்தே மாற்றிடுச்சு. இப்போ மறுபடியும் நீங்கள் மாற்றணும் அப்படின்னா அது அவ்வளோ ஈஸி இல்லை. ஓகேங்களா? ஸோ 10 மணியெல்லாம் தூக்கம் வராது, சும்மா படுங்கன்ற நான். ஆரம்பத்தில் ஒரு வாரம் அப்படி தான் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் மைண்ட் செட்டு 9 மணிக்கெல்லாம் போய் படுத்து தூங்கணுன்ற ஒரு ஃபோக்கஸுக்கு வந்துடும். அப்படி தூங்கினா என்ன ஆகும் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன் கேளுங்க. உங்களுடைய பிரபஞ்ச ஆற்றல் மொத்தம் உடம்புல இறங்கி உடம்புல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே சரி பண்ண ஆரம்பிக்கும். ஓகேங்களா? உடம்புல வந்து ஒவ்வொரு செல்லுமே வந்து எனர்ஜி இல்லாமல் இருக்கிறது எனர்ஜியாக மாற ஆரம்பிக்கும். அது அது வேலையை பார்க்கும். நீங்கள் அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம், எக்ஸ்பெக்டேஷன் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஸோ உடம்பெல்லாம் சரியாகும். மனசு வந்து டீப் ஸ்லீப் போயிடுவீங்க. 9 மணிக்கு படுத்தீங்கன்னா 12 1 மணிக்கெலாம் வந்து ரொம்ப ஆழமான உறக்கத்துக்கு போயிடுவீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே மறுநாள் வந்து மனசு வந்து ஃபோக்கஸாகவே இருக்கும், அதுலேருந்து போதையாகவே இருக்கும், வெளில வரவே வராது.
ஓகேங்களா? மறுபடியும் நீங்கள் 12 ஹவர்ஸ் ஆகும். 12 ஹவர்ஸ் கழித்து மறுபடியும் நீங்கள் அடுத்த நாள் நைட்டு தூங்க போயிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை வந்து முதல் விஷயம் தூக்கத்தை மட்டும் சரி பண்ணிவிடுங்க. தூக்கம் வரலன்னாலும் 9 மணிக்கு போய் படுக்கணும். அமைதியாக எதையும் ஃபோன் யூஸ் பண்ணாமல், டிவி பார்க்காம, யாருக்கிட்டையும் பேசவும் கூடாது. அதையும் புரிஞ்சுக்கோங்க. அமைதியாக உட்காருங்க. படுக்க முடியலன்னா உட்காருங்க, அப்படியே தூக்கம் வரும்போது சாஞ்சிருங்க. ஸோ இது ஒரு விஷயம். 9 மணிக்கு படுக்கிறதுன்றது மிகப்பெரிய விஷயம். இங்கே தப்பானா மொத்தமே தப்பாகுன்றதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்கிற உலக சூழல் வந்து உங்களை 9 மணிக்கு படுக்க விடாது. அது உங்களை வந்து கெடுக்க தான் பார்க்குதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நிம்மதி இல்லாமல் தவிக்கணும். அதுதான் அவங்களோட டார்கெட். உங்களை சுற்றி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட டார்கெட்டும் அதுதான். அது இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஸோ 9 மணிக்கு படுத்துருங்க ஒன்று. ரெண்டாவது, சாப்பாடு வந்து கண்ட்ரோலாக இருங்க. அதாவது மேலே மேலே போடாதீங்க, ஹை கலோரி போடாதீங்க. ஓகேங்களா? ஸோ சாப்பாடை பொறுத்த வரைக்கும் அரை வயிறு இருக்கிற மாதிரி, முடிஞ்ச வரைக்கும் வயிறு காலியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அரை வயிறு சாப்பிடுங்க. அரை வயிறு சாப்பிட்டு மேல் வயிறு மேலே வந்து கொஞ்சம் காற்றுக்கு இடம் விடுங்க. அது ஜீரணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு காற்று இருக்குது. ஓகேங்களா? அந்த 10 தசை வாய்க்களை ஒரு வாய் தான் ஜீரணம் பண்ணும். அது காற்று இருந்தால் தானே ஜீரணம் பண்ணும். அது காற்று இல்லாத அளவுக்கு சாப்பாடு போட்டிங்கன்னா எப்படி ஜீரணமாகும்? ஓகேங்களா? ஸோ மேலே மேலே போட்டிங்கன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கே உங்களுக்கு ஈஸியாக, அதாவது எனர்ஜி மொத்தம் வேஸ்ட் ஆகிப்போயிடும். உடம்பு மறுபடியும் தூக்கன்றது சரியாக வராது, மனசு மறுபடியும் கெட்டு போயிடும். இப்போ இது மனசு கெட்டு போகிறது தான் இவ்வளோ பிரச்சனையாக வந்து உங்களுக்கு மாறி இருக்குது. ஸோ இந்த 2 விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். மேலே மேலே போடாதீங்க. ஒரு விஷயம் போட்டிங்கன்னா வயிற்றுல ஜீரணமான அப்புறம் பசி எடுக்கும்போது மறுபடியும் போடுங்க. பசி எடுத்து சாப்பிடுங்க, வேறு ஒன்றும் வேணாம். இந்த 2 விஷயம் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ஏழரை சனியே இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது உங்களை. மறுபடியும் இப்போ புதுசாக ஏழரை சனி வந்தாலுமே சொல்கிறேன், வரல, நீங்கள் பயப்படாதீங்க, வந்தாலுமே உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு உங்களுடைய உடம்பு தான் எல்லாமே. ஓகேங்களா? உடம்பை மட்டும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்றது தான் உண்மை. மனம் ஆஃப் ஆகிடும். மனசு ஆஃப் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஈஸியாக எந்த ஒரு விஷயத்தையும் போயிட்டு அப்ரோச் பண்ணி வாங்கிட முடியும். இதெல்லாம் நீங்கள் பண்ணலன்னாலும் இந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஸ்டடி ஆகிடுவீங்க, நல்லா இருக்க போகிறீங்க. ஆனாலுமே இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சூப்பர் ஃபீல் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு மாதம் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னென்னவோ சொன்னேன், என்னென்ன விஷயத்தையோ பண்ண முடியலன்னா கூட இந்த ஒரு விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயந்தாங்க. ஓகேங்களா? அவ்வளோ ஒன்றும் கஷ்டமான விஷயம் கிடையாது. ஒன்றும் இல்லை, கரெக்டாக 9 மணிக்குள்ளே படுத்துருங்க அப்படின்னு சொல்கிறோம் ஒன்று. ரெண்டாவது, மேலே மேலே போடாதீங்க சாப்பாடை. ஓகேங்களா? ஸோ அளவோடு சாப்பிடுங்க. நல்லா பசி எடுக்க பசி எடுக்க சாப்பிடுங்க. ரெண்டு தான். ரெண்டுத்தை மட்டும் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 1000 யானைகளோட பலத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நன்றி.